அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், அந்த மயில் ஆடிக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்தா ரெண்டு பனை மரத்துக்கு இடையில தெரியுதா? இன்றைக்கி புதுசாக குழாய் பதிச்சிருக்கோம் தண்ணி விழுறதுக்காக. பாருங்கள், அதை இன்றைக்கி முதலாக மோட்ரு எடுத்து விட போகிறேன். இதில் எல்லா குழாயை விட இந்த குழாய் மட்டும் உயரமாக வச்சுருக்கோம். எதுக்குன்னா இதில் நம்ம அருவி மாதிரி தண்ணி விழுந்து அதை குளிக்கிறதுக்காக. பாருங்கள், இது ஒரு 5 அடி உயரம் வச்சுருக்கேன். இது மட்டும்தான் அப்படி. மற்ற குழாயெல்லாம் கொஞ்சம் உயரம் குறைவாக தான் இருக்கும். பாருங்கள், மயில் பாருங்கள் எவ்வளோ மயில் இருக்குன்னு. எல்லாம் மயில், அவ்வளோ மயில் ஆடும். ஒரே நேரத்தில் 4 மயில் 5 மயில் ஆடும். அது ஒரு நாளைக்கு நான் காணொலியாக போடுறேன், பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ உயரம் இருக்குன்னு. இது ஒரு 5 அடி இருக்கும். இதே போல் நீங்களும் குழாய் பதிச்சிங்கன்னா இந்த மாதிரி அருவி மாதிரி தண்ணி விழுந்து குளிக்கிறதுக்காக ஏற்பாடு செய்யுங்க. பார்க்கலாம். இப்போ வந்து இதை கழட்ட போகிறேன். அங்கே மோட்ரு எடுத்து விட்டு இன்றைக்கி எப்படியாவது முதல் குழாய் தண்ணி விழுறதை பார்க்கணும்னு நினச்சிருக்கேன். பார்ப்போம். நீரோட்டம் பார்க்கணும்ல, எப்படி தண்ணி எங்கேயும் உடைக்கக்கூடாது. அதான் இதை கழட்டிடுறேன், பார்ப்போம். ஏய், வர தொடங்கிருச்சு தண்ணி, முதல் தண்ணி பாருங்க. ஏய், ஹாய் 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 ஹாய். சிறப்பு நீரோட்டம் பார்த்தாச்சு. இந்த இதுலேயும் தண்ணி வர தொடங்கிருச்சு பாருங்க. இது நல்லா அடைக்கணும், நான் அடைக்கலை. சரி, இன்றைக்கி ஒரு நீரோட்டம் தானே, அதனால் எல்லாம் இறுக்கி அடைக்கணும். பாருங்கள் தண்ணி. மிக்க நன்றி. பாருங்கள், எடுத்து விட்டாச்சு முதல் நீரோட்டம். மிக சிறப்பாக நடைபெற்றுச்சு. இப்போயே கூட குளிச்சிட கூட செஞ்சிடலாம் போல், ஆசையாக இருக்குது.